Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா கல்பனா, வயது முப்பத்தொம்போது வயதாகுது. எங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மாதானா இவங்களுக்கு நிறைய வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்கிறதா சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை. இவங்களுக்கு குழந்தைங்களும் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் டிகிரி படித்து முடிச்சுட்டு ஒரு வேலையில் உள்ள மாப்பிள்ளையாகவும் இருந்துட்டால் போதும், அப்படி இல்லை அவங்களுக்கு வேலை இல்லைனாலும் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம க சொந்த மளிகை கடையை பார்த்துட்டு நம்மளை லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தால் போதும். இவங்களுக்கு வந்து வரக்கூடிய கணவருக்கு எந்த ஒரு குடிப்பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் எந்த குழந்தைங்களும் இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, தன்னை லைஃப் லாங் வச்சு நல்லபடியாக காப்பாற்றணும் அப்படின்ற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜா ஜாதி எதுவும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வயது எல்லாம் எதுவும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு ஐம்பது சவரனுக்கு மேலே நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும், அவங்களுக்கு பைக்கையும் வாங்கி தரதா சொல்லியிருக்காங்க. சொந்தமாக பிஸ்னஸ் என்ன எதுவும் செஞ்சு தரேன்னு அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்கிறதால இந்த மணமகள் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வந்து இப்போ முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பட்டுக்கோட்டையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா நிர்மலா, வயது முப்பத்தொம்போது வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ரா ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு ம ஜவுளி கடை வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்தை தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் இறந்துட்டதாகவும் கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷத்துலேயே க மே கணவர் இறந்துட்டு மறுமேரேஜுக்கு எல்லாம் பண்ணிக்கல, தனிமையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு அண்ணன் இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் இவங்க இப்போ அவங்க அம்மா கூட தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அம்மா கூட தான் இப்போ ஜவுளி கடையை பார்த்துக்கிட்டு அவங்க அண்ணா வந்து மெயின்டைன் கடையை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு எதுவும் வரக்கூடிய கணவருக்கு குழந்தைங்கள் இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணும், சிறந்த மணமகனாக தான் வேணும் அப்படின்னு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்கிறாங்க. எந்த கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஏஜ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை ஆனால் லைஃப் லாங் நல்லபடியாக வச்சு காப்பாற்றுற மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.